Hi, welcome to D2G Health channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே, நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உடல் உஷ்ணம் அதிகரித்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது அதில் ஒன்று சோர்வு, வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வியர்வை, சிறுநீர் கழிப்பதில் பிரச்சனை, சரும பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ இதெல்லாம் சரி செய்கிறதுக்காக என்னென்ன உணவுகளை நம்ம சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. முதல் உணவு பழைய சோறு. என்னடா இவ ஃபாஸ்ட் ஃபுட் வேர்ல்டில் பழைய சோறு சாப்பிட சொல்கிறாளேன்னு யோசிக்கிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பழைய சோற்றுல இருக்கக்கூடிய நன்மைகள் அதிகம். பழைய சோற்றை பற்றி அமெரிக்கன் நியூட்ரிஷன் அசோசியேட்ஸ் கூட இதோட நன்மைகளை பற்றி அதிகமாக சொல்லியிருக்காங்க. காலத்துல எல்லாம் பழைய சோற்றை தான் அதிகமாக சாப்பிட்டுட்டு வந்தாங்க. நம்ம வயலில் வேலை செய்கிற விவசாயிகள் கூட பழைய சோறு சாப்பிட்டுட்டு தான் வயலில் போய் வேலை செஞ்சாங்க. ஆனால் இப்போ நம்ம பழைய சோறு பார்க்க கூட முடியாது. இதில் வந்து இரவில் கூட டிஃபன் தான் சாப்பிட்றாங்க. அப்படி இருக்க எப்படி பழைய சோறு சாப்பிட முடியும்? பலரது வீடுகளில் காலையில் பழைய சோற்றுக்கு பதிலாக idli, dosa, puri, chapati, noodles, burger, pizza இப்படி தான் சாப்பிட்டுட்ருக்கோம். அதனால் பழைய சோத்தோட அருமையையும் மறந்துட்டோம் நம்ம. பழைய சோற்றில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனைகள் ஏற்படுறது தடுக்கலாம். அதுக்கப்புறம் உடல் சூடு தணியும். உடல் சூட்டுனால நம்ம இந்த வெயில் காலத்தில் ரொம்ப அவஸ்தைப்படுறோம். அப்போ இந்த பழைய சோறு சாப்பிடும்போது நம்ம உடல் சூடு தணியும். இந்த பழைய சோத்தோட சின்ன வெங்காயம் ஒரு 2 சின்ன வெங்காயத்தை நைஸாக நறுக்கி போட்டு சாப்பிட்டோன்னா உடலில் இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்கள்லாம் வெளியேறிடும். நம்ம பார்க்கக்கூடியது தர்பூசணி. அதிக நீர்ச்சத்து உள்ள பழ வகையில் தர்பூசணி தான் முதலிடத்தை பெற்றிருக்குது. அதனால தான் கோடைக்காலம் வெயில் தாக்கத்துலேருந்து தப்பிக்க தர்பூசணி பழத்தை அதிகம் வாங்கி சாப்பிடணும். தர்பூசணி சாப்பிட்றதுனால உடல் சூடு தணியும், உடல் வறட்சி நீங்கும். இந்திய உணவுகளில் வெயில் காலங்களில் இடம்பெறும் முக்கிய பானங்களில் ஒன்று மோர். மோர் இல்லாத கோடைக்காலமா என்கிற அளவுக்கு அனைவருமே பெரும்பாலும் விரும்பக்கூடியது மோர். தண்ணீருக்கு அடுத்தபடியாக இருக்கிறது மோர். வெயில் காலத்தில் மோர் குடிப்பதால் நம்மளோட உடல் குளிர்ச்சி அடையுது, செரிமானத்தை தூண்டுது, எலும்புகளை வலிமையாக்குது, அப்புறம் கொலஸ்ட்ரால், ரத்த அழுத்தம் இதையெல்லாம் சரி பண்ணுது, சருமத்தை மேம்படுத்துது, வாய் மற்றும் தொண்டை ஆரோக்கியத்தை ஏற்படுத்துது. ஸோ மோரில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால இது நம்ம உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு பானமாக இருக்குது. தினசரி மோர் எடுத்துக்கொள்கிறதுனால நம்ம உடம்பு சூடு தணிஞ்சு குளிர்ச்சி அடையும். நிறைய வியாதிகளையும் இந்த மோர் குடிக்கிறதுனால சரி செய்ய முடியும். ஸோ எல்லாரும் இந்த கோடை காலத்தில் மோர் அருந்துவோம். வெந்தயம். எந்த ஒரு செலவும் இல்லாமல் உடல் சூட்டை தணிக்க வெந்தயம் ஒரு சிறந்த பொருளாக விளங்குகிறது. வெந்தயத்தில் அதிக அளவு நார் சத்து, கனிம சத்து, இரும்பு சத்து இன்னும் ஏராளமான சத்துக்கள் நிறைந்துள்ளது. எனவே கோடை காலத்தில் ஏற்படும் உடல் சூட்டினை நம்ம குறைக்கணும்னா தினமும் இரவே வெந்தயம் ஒரு ஸ்பூனை எடுத்து தண்ணியில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த தண்ணியோடு சேர்த்து வெந்தயத்தையும் சாப்பிட்டோன்னா உடல் சூடு குறையும். இல்லைன்னா வெந்தய கஞ்சி செஞ்சு சாப்பிடலாம். இல்லை ஒரு வெந்தயத்தை பொடி பண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் பவுடர் எடுத்து தண்ணியில் கலந்து அதையும் சாப்பிடலாம். இவ்வாறு நம்ம சாப்பிட்றது மூலமாக உடல் சூடு தணியும், செரிமான உறுப்புகளும் சிறப்பாக செயல்படும். பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை உணவு பனை நொங்கு. நொங்கில் அதிக அளவு நீர்ச்சத்து மற்றும் கனிமச்சத்துக்கள் உள்ளன. கோடை காலங்களில் அதிகம் விற்கப்படும் நொங்கினை அதிகளவு வாங்கி சாப்பிடுவதனால் உடல் சூடு குறையும். மேலும் உடல் குளிர்ச்சியாக இருக்கும். கண் பார்வை சம்பந்தமான கோளாறுகள் சரி செய்யப்படும். வியர்வை காலங்களில் அம்மை நோய் அதிகம் ஏற்படும். அந்த அம்மை நோயை சரி பண்ணக்கூடிய ஒரு குணம் நொங்குக்கு உள்ளது. வியர்க்குரு வெப்ப காலத்தில் வியர்க்குரு அதிகமாக ஏற்படும். அந்த வியர்க்குருவை சரி பண்ணுறதுக்கு நொங்கு அதிகமாக சாப்பிடணும். பிபி, கேன்சர் இந்த மாதிரி வியாதிகளை சரி பண்ணக்கூடிய ஒரு குணமும் நொங்குக்கு இருக்குது. பதநீர். பனைமரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மற்றொரு இனிப்பான பானம் பதநீர். பதநீர் உடல் உஷ்ணத்தை குறைப்பதுடன் உடல் சோர்வை குறைக்கும். இவற்றில் சுண்ணாம்புச்சத்து மற்றும் ஏராளமான கனிமச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இந்த பதனியை அதிக அளவு கோடை காலங்களில் நாம் அருந்த வேண்டும். அடுத்த உணவு வெள்ளரிக்காய். வெயில் காலத்தில் அதிகம் விற்கப்படும் காய்களில் ஒன்று வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயில் அதிக அளவு நீர் சத்து நிறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வெள்ளரிக்காயில் நார்ச்சத்தும் அதிகமாக இருக்குது. அதனால வெள்ளரிக்காய் உடல் சூட்டை குறைக்கிறதோட செரிமான பிரச்சனைகளையும் குறைக்குது. இளநீர். எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய பானம் இளநீர். தினமும் இளநீர் அருந்தி வருவதனால உடல் சூடு தணியும். சிலருக்கு உடல் இயற்கையாகவே எப்போவுமே சூடாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் தினமும் காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் இளநீர் பருகி வர உடல் சூடு குறையும். வியர்வை மூலமாக எலக்ட்ரோலைட்ஸ் நிறையா வெளியேறுது. அந்த எலக்ட்ரோலைட்ஸை திரும்ப நம்ம உடலுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய ஒரு குணம் இந்த இளநீருக்கு இருக்குது. ஸோ இளநீர் அதிகமாக அருந்துறது, இளநீர் சாப்பிட்றது மூலமாக இரத்த கொதிப்பு, இதய கோளாறுகளை தடுக்க முடியுது, ஸ்டோன் ப்ராப்ளம் தடுக்க முடியுது. ஒரு நாளைக்கு இளநீரை 250 to 300 ml தான் சாப்பிடலாம். அதுக்கு அதிகமாக சாப்பிட்டாக்கா அதுக்கான சில சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் ஏற்படும். அதனால் 250 to 300 ml மட்டும் சாப்பிடுங்க. சுகர் பேஷண்ட்ஸும் இளநீர் சாப்பிடலாம், ஆனால் அளவோடு சாப்பிடணும். தர்பூசணிக்கு அடுத்து உடலை நன்கு குளிர்ச்சியாக வைத்து கொள்ளக்கூடிய பழ வகையில் முலாம்பழம் இடம்பெற்றுள்ளது. இது அதிக குளிர்ச்சி நிறைந்த பழம் என்பதனால இந்த முலாம்பழத்தை அளவோடு சாப்பிடணும். ஸோ முலாம்பழத்தை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோன்னா காய்ச்சல், இருமல், சளி போன்ற ஆரோக்கிய பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்கும். முலாம்பழம் சாப்பிட்றது மூலமாக கண் பார்வை குறைபாடுகள் சரி செய்யப்படும். கண்ணில் நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது இல்லையா, அந்த கண்ணோட செல்கள் வளர்ச்சியெல்லாம் இந்த முலாம்பழம் சாப்பிட்றது மூலமாக சரி பண்ணலாம். அதுக்கப்புறம் உடல் குளிர்ச்சி அடையும். கோடை காலத்தில் இந்த வெப்பம் அதிகமாக இருக்குது இல்லையா, இந்த முலாம்பழம் சாப்பிட்றது மூலமாக உடல் குளிர்ச்சி அடையும். சிறுநீரக குறைபாடுகள்லாம் சரி செய்யப்படும். இரத்த ஓட்டம் சீராக இருக்க இந்த முலாம்பழம் ஒரு ரெமெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் மலச்சிக்கல் பிரச்சனைகளையும் சரி செய்ய முடியும்.
இளமை தோற்றமாக இருக்க முடியும். வயது முதிர்ச்சி அடையும் போது இந்த ஏற்படுற அந்த முதிர்ச்சியை தடுக்கிறதுக்கு இளமை தோற்றத்துக்கு முலாம்பழம் ஒரு சிறந்த உணவாக இருக்குது. உடல் எடை குறைப்பு, அதுக்கப்புறம் இதய சம்பந்தமான பிரச்சனைகள், கேன்சர் ப்ராப்ளம், இது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு இந்த முலாம்பழம் ஒரு சிறந்த உணவாக இருக்குது. இறுதியாக நம்ம பார்க்க போகிறது தமிழனின் பாரம்பரிய உணவுகளில் ஒன்றான கம்பங்கூழ். 10-20 வருஷத்துக்கு முன்னாடி கம்பங்கூழ் எல்லாரோட வீட்லேயும் சாதாரணமாகவே தயாரித்து குடிச்சு வந்தோம். ஆனால் இப்போது கம்பங்கூழ் ஒரு அரிய பானமாக தள்ளுவண்டியில் விற்கப்பட்டு வருது. நம்ம பசங்கள்லாம் நூடுல்ஸ், பீஸா இந்த மாதிரி சாப்பிட்டு பழகிருக்காங்க. கம்பங்கூழ் மாதிரி ஒரு நல்ல தரமான உணவை செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க உடம்புக்கும் நல்லது. ஸோ சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஈஸி. காலைல ஸ்கூலுக்கு போகிறப்ப மற்ற உணவுகளை சாப்பிட்றத விட கம்பங்கூழ் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு போகிறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இது வந்து உடல் சூட்டையும் தணித்து உடலோட வெப்பத்தை குறைச்சி நல்லா குளிர்ச்சியாக வச்சுருக்கக்கூடிய ஒரு பானத்தில் ஒன்று கம்பங்கூழ். கம்பங்கூழில் நிறையா ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்குது, நிறையா நார்ச்சத்து இருக்குது, புரோட்டீன், விட்டமின், நியாசின், தயாமின் இந்த மாதிரி நிறையா விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இந்த கம்மங்கூழில் இருக்குது. இப்போ கம்மங்கூழ் குடிக்கிறதுனால நிறைய சத்துக்கள் நம்ம உடம்புல சேருது. கம்பங்கூழ் தயாரிக்கிறது ரொம்ப ஈஸி. முதல் நாள் இரவே நம்ம தயாரித்து வச்சுட்டு மறுநாள் காலையில் நம்ம குடிச்சிட்டு போகிறோம். இது உடல் சூட்டை நல்லாவே குறைக்கும். அப்புறம் இரத்த சோகையை சரி பண்ணும், இதய பிரச்சனைகளை சரி பண்ணும். எல்லா விட்டமின்ஸும் இந்த கம்மங்கூழில் இருக்குது. முக்கியமாக உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கம்பங்கூழ் சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் எடையும் குறையும். இப்போது நிறைய பேருக்கு கேன்சர் அப்படிங்கிற பிரச்சனை வந்துட்டுருக்கு. இந்த கம்பில் வந்து நார்ச்சத்து, ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் இதெல்லாம் இருக்குது. இது வந்து குடலில் ஏற்படக்கூடிய புற்றுநோயோட அபாயத்தை வந்து குறைக்கும். இதில் லிக்னன் மற்றும் ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் இதெல்லாம் இருக்குது. இது குடலில் மேம்லின் லிக்னனாக மாற்றப்பட்டு மார்பக புற்றுநோயிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு உதவும். அதுக்கப்புறம் உயர் இரத்த அழுத்தத்தை சரி செய்யும். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இதை சாப்பிட்டோன்னா சர்க்கரை நோயோட அந்த தாக்கம் குறையும். கம்பு சாப்பிட்டோன்னா நைட்டு நல்லா தூக்கம் வரும். காலையில் கம்பங்கூழ் குடித்தோன்னா நைட்டு நல்லா தூக்கம் வரும். மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய வலிகள்லாம் சரியாகும். எலும்பு நல்லா வலிமை அடையும். இப்போ நிறைய பேருக்கு மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் இந்த கம்பங்கூழ் குடிக்கிறது மூலமாக சரி பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் சொன்ன உணவுகளில் ஏதாவது ஒரு உணவை தினமும் நம்ம உணவில் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டோன்னா இந்த வெப்பத்தோட தாக்கத்தை வந்து நம்ம சரி பண்ண முடியும். எல்லோரும் இந்த உணவுகளை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இந்த வெயில் காலத்தை நம்ம சரி செஞ்சுக்குவோம். Thank you friends. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.